ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. sri kuberan tv YouTube நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, இந்த rahu ketu peyarchi இப்போ நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான், இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வகையில் எந்த பெயர்ச்சி நடந்தாலும் இப்போ இந்த ராசிக்கெல்லாம் ஒரு யோகம் உண்டு இல்லையா? இப்போ குரு பெயர்ச்சி நடக்குது, குரு அங்கே வரார் இங்கே வராருன்னு சொல்கிறோம். சனி பெயர்ச்சி நடக்குது, சனி இங்கே வரார் அங்கே வரார் நன்மை. அதுபோல் ராகு கேதுக்களுக்கும் ஒரு சில ராசிகளுக்கு மேம்பட்ட பலன்களை அதிகப்படுத்தி வழங்குவார்கள். ராகு கேதுக்கள் வழங்குகின்ற பொழுது தொழில் ரீதியாக வளர்ச்சியை கொடுக்கலாம், பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை கொடுக்கலாம், திருமண வாழ்க்கையில் நல்ல ஏற்றங்களை கொடுக்கலாம், இழந்த உடல்நிலையை மீண்டும் பெற்றுக் கொடுக்கலாம். இந்த மாதிரியாக எல்லாவற்றிலும் மேம்போக்காக அதிக அளவு நற்பலன்களை பெறுவது அப்படிங்கிறது ஒரு சில ராசிகள் உண்டுங்க. அந்த ராசிகள் ஒவ்வொன்று ஒவ்வொன்றை பெறலாம். ஆனால் இந்த ராகு கேதுக்கள், குறிப்பாக அந்த நிழல் கிரகங்கள் பலன்களை கொடுக்கின்ற பொழுது தடையில்லாமல் வழங்குவார்கள். அதிலும் ராகுவுக்கு அவருக்கு நிகராக கொடுப்பதற்கு ஒரு கிரகமே கிடையாது. அந்த அமைப்புகளில் நடைபெறுகின்ற இந்த rahu ketu peyarchiயின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட ஐந்து ராசி நேயர்களுக்கு ஏனைய ஏழு ராசிக்காரர்களை விடவும் மேம்பட்ட பலன்கள் அதிகமாக நடைபெறும். அந்த ஐந்து ராசிக்காரர்களை வரிசையாக கூறுகின்றேன் பாருங்கள். முதல் அமைப்பாக மேச ராசி நேயர்கள், இவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பாக அமைகின்றது. அதனை அடுத்ததாக ரிஷப ராசி நேயர்கள், இவர்களுக்கும் இந்த காலகட்டம் மிக சிறப்பாக அமைகின்றது. அதனை அடுத்ததாக துலா ராசி நேயர்கள், இவர்களுக்கும் இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த அமைப்பாக அமைகின்றது. அதனை அடுத்ததாக தனுசு ராசி நேயர்கள், இவர்களுக்கும் இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த அமைப்பாக அமைகின்றது. இறுதியாக மிதுன ராசி நேயர்கள் ஐந்தாவதாக, இவர்களுக்கும் இந்த காலகட்டம் மிக சிறப்பான காலகட்டம். ஆக மேஷம், ரிஷபம், அதனை அடுத்ததாக துலாம், அதனை அடுத்ததாக தனுசு, அதனை அடுத்ததாக மிதுனம், இந்த ஐந்து ராசி நேயர்களும் இந்த rahu ketu peyarchiயினுடைய ஐந்து தலைமகன்களாக விளங்குகின்றார்கள். சரிங்க, இதுல ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஓரிடம் கூடுதலாகவும் ஒரு இடம் குறைதலாகவும் இருக்கும். அது எந்தெந்த இடங்கள்ல ஏற்றம், எந்தெந்த இடங்கள்ல இறக்கம் அப்படிங்கிறத தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். சிம்மம், சிம்ம ராசி நேயர்களே, இதிலும் ஆதிக்கம் மிக்கவர்கள், இருக்கின்ற இடத்தில் முதன்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் நீங்க தாங்க. இப்பேற்பட்ட இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த rahu ketu peyarchi வெளிப்படையாக சொல்லணும்னா ஒரு பெரிய சிறப்புன்னு நான் சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவிகிதம் நன்மைகளை வழங்குகின்ற ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுவும் குருவின் தயவால். ஏன்னா குரு தான் இப்போ நல்ல இடத்துல இருக்கார். அவரை தவிர ராகு கேதுக்களோ அல்லது சனியோ உங்களுக்கு ஒரு ஏற்றமான இடம்னு சொல்லக்கூடிய இடத்தில் இல்லை அப்படிங்கிறது தான் அமைப்பு. அந்த வகையிலே இந்த காலகட்டம் ரெண்டாம் வீட்டில் கேதுவும் எட்டாம் வீட்டில் ராகுவும் ஏழாம் வீட்டில் சனியும் அமரப்பெற்றிருக்கின்றார்கள். ஒன்பதிலே குரு அமர்ந்து ராசியை பார்க்கிறார். இதான் நிலைப்பாடு. இந்த அமைப்புகளில் என்னெல்லாம் நன்மைகள் நடக்கும் முதல்ல அதை பார்த்துருவோம். கல்யாணம் நடைபெறும். ஆக திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருந்த நண்பர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். உங்களுடைய திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம் முதல் விஷயம். இரண்டாவது, நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்குமா? ஓரளவு பரவாயில்லை என்கின்ற வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வேலையை எடுத்துட்டு போயிடணும். அதுவும் இந்த ராகுகேது பயிற்சியினுடைய பிற்பகுதியில தான் கிடைக்கும். கடைசி பத்து மாசத்துல தான் கிடைக்கும், ஒன்றரை வருஷத்துல. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சின்ன சின்ன அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். உயர்கல்வியில ஓரளவு நன்மைகளை பெறுகின்ற காலகட்டம். உத்தியோகத்தில் இடமாற்றத்தை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு உத்தியோக இடமாற்றங்கள் கிடைக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்ததாக வேற என்ன சிறப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கும். பங்காளி சண்டைகள் ஓரளவு குறைகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. இந்த சனியும் ராகுவும் கொடுக்க போகின்ற தொந்தரவுகளை ஈடுகட்டக்கூடிய பலத்தை முதல் ஒரு ஆறு ஏழு மாதம் நீங்கள் பெறுவீர்கள். அதன் பின்பு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் முதல் ஒரு ஆறு ஏழு மாதம் இந்த ராகு கேதுக்களால் அமையப்பெறுகின்ற என்னென்ன தீமைன்னு பின்னாடி பார்ப்போங்க. ஆனால் அந்த தீமைகள் ஓரளவு முதல் ஆறு ஏழு மாதம் குருவின் தயவால் கட்டுக்குள்ள இருக்கும். அந்த வகையில் ஒரு சிறப்பான அமைப்பு. என்னதான் நெருக்கடிகள் வந்தாலும் ஓரளவு பண வரவு கையில் வந்துகிட்டும் போய்கிட்டே இருக்கும். ஸ்டடியாக நிற்காது, செலவுகள் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனாலும் பண வரவுகள் ஒரு புறம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த வகையிலே இந்த காலகட்டம் ஓரளவு பரவாயில்லை என்கின்றது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணுங்க. அந்த வகையிலே இந்த காலகட்டம் ஓரளவு சிறப்பான காலகட்டம். இது இந்த விஷயங்கள் எல்லாம் புத்திரபாக்கியம் கிடைக்கும், திருமணமாகும், ஓரளவு வேலையில மாற்றங்கள் கிடைக்கும், வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதுதான் சாதகமான அமைப்புன்னு நான் சிம்மராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொல்ல முடியும். கவனமாக இருக்கணும், அது ஒரு லிஸ்டே இருக்குது, அதை முதல்ல பார்த்துருவோம். கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற முதன்மையான இடம் ரெண்டு. ஒன்று குடும்ப வாழ்க்கை, இன்னொன்று ஆரோக்கியம். நண்பர்களே, திருமணம் ஆகும்னு சொன்னேன், ஆனால் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் திருமணமே நடக்கும். அந்த திருமண வாழ்க்கையும் அடிக்கடி பஞ்சாயத்துக்குள்ளாகிறதுக்கான வாய்ப்புண்டு. ஆக என்ன பண்ணுங்க, இந்த காலகட்டத்தில் திருமண வாழ்க்கையில் அனுசரித்து விட்டு கொடுத்து போகணும். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருந்துக்கிட்டு போகலாம், ஆனால் வாழ்க்கை துணைக்கிட்ட குரலை உயர்த்தி பேசுறது, தேவையில்லாததுக்கெல்லாம் குத்தி காட்டி பேசுறது, சண்டை இழுக்கிறது, இப்படியெல்லாம் இருந்ததுன்னா கோர்ட்டு கேஸுக்கு தான் போகும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டங்களில் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்குங்க. ஏழிலே சனி, எட்டிலே ராகு, ரெண்டிலே கேது. அப்போது திருமணத்தை குறிக்கின்ற மூன்று பாவகங்களோடும் ராகு கேதுக்களும் சனியும் தொடர்பு கொள்கின்ற ஒரு அமைப்பு. ஆக திருமண வாழ்க்கையில் மிக எச்சரிக்கையும் கவனமும் நிதானமும் அவசியம்.
இரண்டாவது உடல்நிலை. உடல்நிலை ஹெல்த்தில் ஏதாச்சும் ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்குங்க. ஏதாச்சும் ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்கும். ஆக நம்ம என்ன பண்ணணுங்க, ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கணும். சரியான உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றணும். அதை மனசில் வச்சுக்கணும். இது ரெண்டாவது விஷயம். அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு தொழில் செய்கிறீங்க, தொழிலில் அகலக்கால் வச்சிடக்கூடாது. பொருளாதார ரீதியான மிகப்பெரிய உயரத்தை கொடுக்கின்ற அமைப்பு தற்காலத்தில் இல்லை. அவ்வாறாக இருக்கின்ற பொழுது அதை நம்பி பெருசாக அகலக்கால் வைக்கிறதுங்கிறது சரியானது கிடையாது. அதை மனசில் வச்சுக்கணும். அந்த வகையிலே இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைப்பது, தொழிலை விரிவுபடுத்துவது, தொழிலில் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, இல்லை புதுசாக தொழில் பண்ணுறது, குறிப்பாக கூட்டு தொழில் செய்கிறவங்க ரொம்ப கவனிச்சிருந்துக்கணும். இந்த காலகட்டத்தில் கூட்டு தொழிலால பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு கூட்டு தொழிலில் கொஞ்சம் நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. அந்த வகையிலே இந்த காலகட்டம் கூட்டு தொழிலில் நல்ல ஏற்றங்களை எல்லாம் வழங்கும் நினச்சி நீங்கள் நம்பிக்கையின் பேரில் நிறைய முதலீடுகள் போடுறதை கொஞ்சம் தவிர்த்திடணுங்க. அப்படி தவிர்க்கலைன்னா எதையாச்சும் ஒரு தொந்தரவை அது கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இது ஒரு விஷயம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வண்டி வாகனங்களில் மிகவும் நிதானத்தன்மையானது அவசியமானது அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் செயல்படணும். ஏன்னா நிதானத்தன்மையோடு நீங்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் சில தொந்தரவுகளை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். வாக்கு கொடுக்காதீங்க யாருக்கும். நான் இதை செய்து தருகின்றேன், நான் அதை செய்து தருகின்றேன் அப்படின்னு வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்துட்டீங்க எதையாச்சும் ஒரு பிரச்சனையில சிக்கிக்கொள்வீர்கள். அதை மனசுல வச்சுக்கிட்டு வேலை பார்க்க வேண்டியது அவசியம். அதே போல் அன்பு நண்பர்களே, குடும்பத்திலையும் சரி, முன்ன பின்ன உறவுகளுக்கு இடையில பேசுறது, முன்ன பின்ன எதையாச்சும் ஒன்று சொல்லி பிரச்சனைக்குள் ஆகிறது, இதையெல்லாம் பார்த்து நீங்கள் கஷ்டப்பட்டு கொஞ்சம் மனம் வெதும்புற மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக குடும்ப வாழ்க்கையில் சற்று நிதானத்தன்மையோடு இருக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஆக இந்த காலகட்டம் சிம்மராசி நேயர்களுக்கு உடல் அமைப்புகளிலிருந்து உறவு அமைப்புகள் வரை, குடும்ப அமைப்புகளிலிருந்து தனிப்பட்ட பொருளாதார நிலை வரை அனைத்திலும் சற்று எதிர்மறையான பலன்களே கோலோச்சு நிற்பதனால் இந்த காலகட்டத்தில் அமைதி காத்து சொல் என்ன சொல்றதுங்க அமைதியாக நகர்வதும் பெருமுயற்சிகள் எதையும் எடுக்காமல் இருப்பதும் நன்மை தரும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்றது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று நரசிம்ம வழிபாடு அல்லது பைரவ பெருமானுடைய வழிபாடு சனிக்கிழமைகளில் செய்கிறது மிக மிக சிறப்பு. அவர்களை இறுக பிடித்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல எம்பெருமான் கருணையினால் நல்ல ஏற்றமும் மேன்மையும் பெற வேண்டும் என நான் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என நான் நம்புகின்றேன். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.